கேலக்ஸி வாசகர் வட்டம் மதுரை கூட்டமைப்பை சேர்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இன்னொரு கவிஞர், கவியரசு நா காமராசன். இவர் வந்து வானம்பாடி கவி கவிஞர்கள்ல ஒருவர். வானம்பாடினா என்ன அப்படின்றத பத்தி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வந்து ஆஹ் வானம்பாடி இதழ் அப்பதான் தொடங்க ஆரம்பிச்சது. ஆனா அதுக்கு முன்னாடி இருந்தே வானம்பாடி கவிஞர்கள் வந்து இருந்தாங்க. முதல்ல பாரதி, அதுக்கப்புறம் வந்து பாரதிதாசன், சுரதா, அந்த அந்த வரிசையில வந்து இவர் கவிஞர் நா காமராசன் வந்தவர். இந்த வானம்பாடி கவிதை, அது வானம்பாடி கவிஞர்கள் அப்படின்னு அவங்களுக்கு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா வந்து அவங்க மனதில் உள்ள கவி கவிதையை வந்து அப்படியே அந்த நீரோடை போல, நதி நீர் ஊற்று போல அப்படியே கண்ணில் பாக்குறத அப்படியே பாடிட்டு போவாங்க. பாக்குறத அப்படியே எளிமையா வார்த்தைகள் அப்படியே தமிழ் வார்த்தைகள் அப்படியே கொட்டி அப்படியே வரும். அந்த நயாகரா நீர்வீழ்ச்சியில அப்படியே நீர் ஓடும்ல, அது மாதிரி தமிழ்லயே அப்படியே அரு அருமையா பார்த்த இடத்துலயே அப்படியே கவிதை சொல்லக்கூடியவங்களை வந்து வானம்பாடி கவிதை கவிஞர்கள் சொல்லுவாங்க. நீங்க உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரிஞ்சிருக்கும், பாரதிதாசனோட கவிதைகள் பார்த்தீங்கன்னா ஆஹ் வசனனுடைய கவிதையா தான் இருக்கும். ஆனா அதுல ஓமை ஓமேயம் எல்லாமே இருக்கும். அதாவது ஒரு ஆஹ் ஒரு கவிதைக்குரிய எல்லா நெருடலும் எல்லா எல்லா இலக்கங்களும் அப்படியே இருக்கும். அதை வந்து எழுதி படிக்கிறது கிடையாது, அப்படியே வாசிக்கிறது மாதிரி ஃப்ளோ அப்படியே இருக்கும். அன்றொரு நாள் ஆற்றங்கரையிலே ஆடு மேய்த்து கொண்டிருந்த அப்படின்னு ஆ வரிசையில அப்படியே பாடிக்கிட்டே போவாரு. அந்த மாதிரி ஒரு கவிஞர்களை வந்து வானம்பாடி கவிஞர்கள் கவிஞர்கள்னு சொல்லுவாங்க. ஆஹ் ரெண்டாவது வந்து ஆஹ் முதல் முதல்ல வந்து இந்த இந்த கவிஞர் கூட்டம் வந்து தமிழை பாதுகாக்க தொடங்கினது பார்த்தீங்கன்னா சங்க காலத்துல இருந்தே. எப்பப்பெல்லாம் வந்து தமிழுக்கு வந்து ஒரு ஆபத்து, பிற பிற மொழியில இருந்து ஒரு ஆபத்தோ அல்லது பிற நாட்டினரிடமிருந்து ஒரு ஆபத்தோ அப்படிலாம் வரும்போதெல்லாம் வந்து நம்ம அந்த தமிழை வந்து நம்மளை இரண்டாயிரம் வருஷங்களை நம்மளை கொண்டு வந்து விட்டுருக்கவங்க வந்து இந்த கவிஞர்கள். ஆமா, அதாவது கை சங்ககால கவிஞர்கள்ல இருந்து இளங்கோவடிகள், ஔவையார் இவங்கெல்லாம் கடந்து இடையில களப்பிரர்கள் காலத்துல வந்து ஆஹ் பக்தி கவிதைகள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவங்கெல்லாம் சமய வழிபாட்டு மூலமா தமிழை வளர்த்து கொண்டு வந்தவங்க. ஏன்னா வேற ரோட்லயே நீங்க தமிழ் பேச முடியாது அப்படின்ற அப்ப அந்த சூழ்நிலை இருந்தப்ப இறைவனை பாடுவது மூலமா தமிழை வளர்க்க முடியும்ட்டு இந்த ஆழ்வார்கள், நாயன்மார்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்தி எதிர்ப்பு போறப்ப நம்ம வானம்பாடி கவிஞர்கள், இப்படி வரிசையா இது தொன்று தொட்டு வள வந்து வந்துகிட்டே இருக்கு இந்த கவிஞர் குழு. இது பாத்தீங்கன்னா இந்த வானம்பாடி கவிஞர்கள் பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பாரதியாரை சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பாரதிதாசன், அதுக்கப்புறம் சுரதா என்கிற சுப்புரத்தினதாசன், அந்த வரிசையில கவிஞர் மு மேத்தா, சிற்பி இவங்கெல்லாம் அப்படியே வரிசையா வந்துட்டே இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் வந்து எல்லா அந்த வானம்பாடி கவிஞர்கள்லாம் வந்து காலாவதி ஆயிட்டதா ஒரு ஒரு இதுல வந்து ஞானி சொல்லியிருப்பாரு ஒரு கட்டுரையில. ஏன்னா அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாம் அவங்களோட பாதை மாறி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில பிரிஞ்சுட்டாங்க. இன்னைக்கு வந்து அதற்கான லட்சக்கணக்கான கவிஞர்கள் இருக்காங்க, அவங்களோட பாதைகள் வந்து வேற வேற மாதிரி இருக்கு. வானம்பாடி கவிஞர்கள் வந்து வாழ்வை படம் பிடிச்சவங்க. இன்னொன்னு வந்து மக்களோட அன்றாட படுற கஷ்டம் நஷ்டங்களை அப்படியே எடுத்து காமிச்சு அதை சமதர்ம சமுதாயத்துக்காக பாடுபட்டவங்களா தான் இருப்பாங்க வானம்பாடி கவிஞர்கள். பா பார்த்தீங்கன்னா சோசியலிசம் கம்யூனிசம் அதிகமா இருக்கும் வானம்பாடி கவிஞர்கள் மத்தியில. ஆனா இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து மாறி வெவ்வேறு திசையில போயிட்டாங்க. கவிப்பேரரசு வைரமுத்து, அப்புறம் வந்து புதிய கவிஞர்கள்லாம் வந்து வெவ்வேறு திசையில போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஞானி எழுதியிருப்பாரு. ஆனா என்னதான் ஆனாலும் தமிழுக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்த கவிஞர்கள் எப்படியாவது அதை வேற ஒரு பாதையில கொண்டு வந்து நம்மளை காப்ப நம்ம தமிழை காப்பாத்திடுவாங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். வானம்பாடி இல்லைன்னா கேலக்ஸி ஃபியூச்சர்ல. அதுல வந்து நான் அந்த நான் கவிஞர் நா காமராசனோட க அவரோட கவிதைகள் ஏன் பிடிக்கும் அப்படின்னா, அதேதான் நயாகரா நீர்வீழ்ச்சி போல அப்படியே கவிதை அப்படியே படபடபடன்னு சொல்லிக்கிட்டே போவாரு. ஒரு ஒரு ஒண்ணு கூட அப்படியே பிசிறு இல்லாம இருக்கும். அதாவது சந்தப்பிழை அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல முடியாது. இதெல்லாம் வசன கவிதை தான். பாரதியார் பாரதியார் தான் முதல்ல தொடங்கி வச்சார் வசன கவிதையை. ஏன்னா மரபு கவிதையிலிருந்து நம்மளோட பாதையை புது கவி கவிதைக்கு திருப்பினவர் பாரதியார். என்ன காரணம்னா, மரபு கவிதைகள் வந்து பலராலும் எளிய மக்களால் புரிந்து கொள்ள முடியல. அதுக்குன்னு மெனக்கட்டு எழுதும் போது அதுக்கான நே நேர விரயம், ஆஹ் ரெண்டாவது மக்களுக்கு எளிதா அதை போய் சேரலை அப்படின்றதுக்காக வசன கவி வசன கவிதை ஆரம்பிச்சாரு. அதை புது கவிதை வடிவமா மாத்தணும் நம்ம. அதுக்கப்புறம் வந்து ப பல்வேறு கவிஞர்கள் வந்து வசன கவிதையை போய் புது கவிதை வந்து அதுக்கப்புறம் துளிப்பா ஆஹ் இந்த மாதிரி அந்த சென்றியோ அந்த மாதிரி நிறைய அதோட வடிவங்கள் அதிகமாயிட்டே போனாலும் தமிழ் அது அப்படியே தான் இருக்கு. ஸோ அதோட அதோட ஃப்ளோ தான் மாறி இருக்க வழியே தமிழ் அதோட நேர்த்தி வந்து அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம கவிஞர்கள் வந்து கடத்தி போய்கிட்டே தான் இருக்காங்க. இவர் நா காமராசனோட ஒரு கவிதை பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரனின் புலம்பல் அப்படின்னு. ரோட்ல ஒரு பிச்சைக்காரனை பார்த்திருக்காரு. பார்க்கும்போது அவர் எண்ணத்துல ஊற்றெடுத்தது அப்படியே, அதான் ஆஹ் மனதுல இருக்கிறத அப்படியே எழுதுறவங்க தான் வானம்பாடி கவிதை கவிஞர்கள்னு சொன்னார்ல, அதான் அது நிலாச்சோறு அந்த இதை பேரு. பிச்சைக்கா பிச்சைக்காரனோட புலம்பலா எழுதுவாப்புல. பூமியாத்தால் மடியுண்டு புழுதிப்பொன் விரிப்பும் உண்டு, புழுதிப்பொன் விரிப்புக்கு புத்திரனாய் வந்தவன் நான். பூகம்பம் முத்தமலை புயல் எனக்கு தாளாட்டு, தண்ணீரே தாய்ப்பாலாம் கண்ணீர் எனக்கு புன்னகையாம், பசி எனக்கு விளையாட்டு பருவங்கள் மாற்றுடைகள், இடுகாடே மண்குடிசை இறப்பெனது நித்திரையாம், இறப்பென்ற நித்திரைக்காய் என்றோ நான் விழி திறந்தேன். தும்பைப்பூ சந்திரனை துண்டாடும் ராத்திரியாம், துண்டாடும் ராத்திரியில் தூங்காத விண்மீன்கள், நாளைக்கோ அமாவாசை நரைத்த நிலா கல்லறை கல்லறைக்குள் நரைத்த நிலா கல்லறைக்குள் நான் தூங்க வந்திருக்க வந்து வந்துள்ளேன்.
துண்டு நிலா சோறாக துளிவி துளி துளிவின்மீன் கரியாக கண்டு பசி நோய் கொண்டேன் காலந்தேர் என்று வரும் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. அவன் வந்து ஒரு ரோட்ல ப கிடக்க பிச்சைக்காரன் வந்து மறுநாள் அமாவாசை, நமக்கு ஒன்றும் சோறு கிடைக்காது அப்படின்ற ஒரு மன உளைச்சல்ல அப்படியே பாடுறத அப்படியே எளிமையா அப்படியே சொல்லிட்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சபதம் அப்படின்னு ஒரு க கவிதை எழுதியிருப்பார். சபதத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் சாவை ஏற்றுக்கொள்கிறேன், சம உடைமை பூக்களே பூக்களின் மண் சாரமாக செல்கின்றேன், மின்னல் நரம்பு வேகத்தில் காற்று மீட்டும் மலைப்பாடலில் கண்ணீர் ராகம் பாய்ச்சுவேன், புரட்சி கணங்கள் கனலை மண்ணில் ஊற்றுவேன், பூமி சருகாம் பாலையை முத்து பூத்த கடல்களாக்குவேன், புயலை கூறுபடுத்தியே கோடி புதிய தென்றலாக்குவேன், இரவின் விண்மீன் காசினை செலுத்தி இரவலரோடு பேசுவேன், இரவெரிக்கும் இரவெரிக்கும் பரிதியை ஏழைக்கு விறகெரிக்க வீசுவேன். இந்த வழியை பார்த்தீங்கன்னா அந்த இதான் சபதம், அவர் போடுற சபதம், அந்த ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக இவர் போடுற சபதமா இது வருது. இரவு எரிக்கும் பரிதி, இரவை வந்து நீர்த்து போக செஞ்சு பகலா மாற்றக்கூடிய பரிதி சூரியனை ஏழை விறகு இருக்க வீசுவேன், ஏ ஏழை வீட்டுல விறகு எரிக்கிறதுக்காக அந்த சூரியனை வீசுவேன் அப்படின்றாரு. அதை இன்னைக்கு வந்து நம்ம சோலார் சிஸ்டத்துல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நல்லா யோசிச்சுக்கோங்க. விழிகளான தீபத்தில் கனவு வி கனவு வீட்டிலை பொசுக்குவேன், ஒளிகள் பேசும் மொழியிலே நான் இருள்களோடு பேசுவேன், உலகத்தோப்பின் மடியிலே வளரும் வளர் மரங்கள் தோறும் பாடுவேன், கலக நீதி தேடியே ரத்த கங்கையாக ஓடுவேன். இது வந்து அதான் கம்யூனிஸ்ட சித்தாந்தங்களை மனசுக்குள்ள வச்சு அவர் பாடின பாட்டா வந்து அப்படியே வருது இது. அடுத்து ரோட்ல அதான் சாலையோரத்துல பா மாற்றுத்திறனாளி வாய் பேச முடியாதவங்கள ஆஹ் நடந்து வரும்போது அந்த அவனோட மனக்குமுறலா ஒரு கவிதை சொல்றாரு. என்னன்னா, நான் மௌன ஊர்வலம், நாக்கின் மயான பூமி, கால்கை முளைத்த தூக்கம், கவிஞனுக்கு நான் கண்ணீர் ஏறி அளத்தெறிந்த ஓவியம், நான் ஒரு அழகான சூனியம். என்ன சொல்றாரு? அளத்தெறிந்த ஓவியம், நான் அழகான சூனியம். பாட்டு செடிகளால் வார்த்தை முளைகளால் இன்னும் தொடப்படாத சதை பாலைவனம், வார்த்தைகளை கனிகளை எச்சில் படு வார்த்தை கனிகளை எச்சில் படுத்தாத அழகின் ரசிகன் நான். வார்த்தைக்கு அவரால் வாய் பேச முடியாதுன்றத வேற ஒரு ஆங்கிள் சொல்றாரு. வார்த்தை கனிகளை எச்சில் படுத்த முடியாத, வார்த்தையை கனியா வச்சுக்கிட்டு அதை எச்சில் படுத்தாத அழகின் ரசிகன் நான். ஒரு வாய் பேச முடியாத ஒரு வர்ணிக்கிறார். கருத்தை சுமக்கும் வார்த்தை வாகனத்தின் ஒரு வழி ஒரு வழி பாதை நான். கண் மைக்கூடு புருவை கண் கண் மைக்கூடும் புருவ இறகும் இணைந்திருப்பதால் தான் கண்ணீர் கவிதையை எழுதி எழுதி நான் மேற்செல்கிறேன். குருடு படைப்பின் பகல் தூக்கம், நானோ அந்த பகல் காணும் கனவு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு குருடு, அதாவது கண்ணு தெரியாதவங்க வந்து படைப்பின் பகல் தூக்கமா, வாய் பேச முடியாத இவர் வந்து அந்த பகலோட கனவா.
நான் மௌன ஊர்வலம் நாக்கின் மயான பூமி அப்படின்னு முடிச்சிருப்பாரு. இது அதான் வானம்பாடி கவிஞர்களுக்குரிய அந்த இதுதான், அது மனதில் உள்ளதை அப்படியே பாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி அவங்களுக்கு இருக்கும். ஆஹ் யதார்த்தமா வந்து நயாகராவுக்கு போயிருக்காரு போல. அப்போ வந்து நிறவெறி அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு. உடனே சொல்றாப்புல, வெண்ணிலாவின் கால்வழி கால் பதித்த விஞ்ஞான திருநாட்டில், வெண்ணிலால போய் கால் வச்சுட்டேன் அவன், விஞ்ஞான திருநாட்டு கால் கால் வச்சு அந்த உலகின் மிக உயர்ந்த நாடு, நம்பர் ஒன் நாடுன்னு கூட சொல்லலாம். அந்த நாடு செல்வத்தின் தலைநகர், அது உலகத்தின் செல்வ தலைநகர் அது. அதுல உள்ள நயாகரா பார்த்து சொல்லிக்கிறாரு, சிரிக்கும் நயாகராவே, நீ மலை மேலிருந்து வெறியோடு விழும் அருவியா, இல்லை அந்த வெள்ளையரின் நிறவெறியா அப்படின்னு எழுதுறாரு. நீ வெறியோடு விழும் அருவியா, இல்ல வெள்ளையரின் நிறவெறியா அப்படின்னு. அதே போல யதார்த்தமா வந்து நடந்து போ அந்த ரோட்டோரத்துல புல் முளைச்சிருக்கிறத பார்த்து அந்த புல் அவர் மனசுக்குள்ள உள்ள பூந்துருது. அப்ப புல்ல வந்து புகழ்ந்து பாடுறதை எப்படி பாடுறேன்னா, வால் முளைத்த மண்ணே, வால் முளைத்த மண்ணே, வசந்தத்தின் பச்சை முத்திரையே, உடல் மெலிந்த தாவிர் தாவரமே, உன்னை பனித்துளிகளின் படுக்கை அறை என்பேன். நன்சை தண்ணீரில் நனைந்து வளர்ந்து நாள்தோறும் அடிவி அடி அறுவடையாகும் நாட்டிய புல்லே, பால் தரும் கால்நடைகளின் தின்பண்டமே, பச்சை நிறத்தின் விளம்பரமே, குசேலரின் உணவு களஞ்சியமே, குதித்தாடும் கடல் நீரை காதலிக்காமலேயே உப்புருசி பெற்றுவிட்ட ஓவிய புல்லே அப்படின்னு சொல்லி புல்ல புகழ்ந்து பாடுறாரு. ஆஹ் ஆஹ் கவிஞர் நா காமராசன் வந்து ஆஹ் அவரும் க கவிஞர் கண்ணதாசனும் சமகால போல சமகால கவிஞர்கள். ரெண்டு பேருக்குமே கவியரசு பட்டம் இருக்கு. ரெண்டு பேருமே வந்து வார்த்தை போர்ல அடிக்கடி சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆக்சுவலா அதை வந்து ஒரு தடவை இவர் நா காமராசன் அவரு கண்ணதாசன் மறைந்ததுக்கு அப்புறம் ஒரு தடவை கண்ணதாசனை பத்தி ஒரு கேள்வி நா காமராசன் கேட்கும்போது அவர் சொல்லியிருப்பாரு, கவிஞர் கண்ணதாசன் வந்து ஒரு கவிஞனே இல்லை, அவர் எழுதுறது கவிதை கிடையாது. கவிதை அப்படின்னா அது வந்து உள் உணர்வை தூண்டக்கூடிய மறைபொருளை விளக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனா கவிஞர் கண்ணதாசன் எழுது வந்து பாட்டு அது வந்து உள்ளதை உள்ளபடி எழுதுறாரு, அது கவிதை வரையறைக்குள்ள வராது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு வந்து அவங்க பொண்ணு வந்து வைசாலி கண்ணதாசன் அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. நான் காமராசனா இல்ல நீ நா காவா ராமசன் ராசனா அப்படின்னு சொல்லி, நா காவா ராசனா அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அதுக்கு வந்து நான் கூட வந்து அந்த அந்த டயத்துல மறுமொழி எழுதியிருப்பேன். அவங்க ரெண்டு பேரும் சமகால கவிஞர்கள். அதுக்கு வந்து நீங்க நீங்க வந்து அவரோட பொண்ணு, அவங்க ரெண்டு பேரும் வந்து சொற்போர் ஆட்டுனதை வந்து ரெண்டு பேரும் ஒரே சமய கம் கவிதை ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, கூடிக்கிடுவாங்க. நீங்க அவரோட பொண்ணு, இந்த இந்த இடத்துல வந்து நீங்க காமராசன் ஐயா வந்து நீங்க இப்படி நாகாவா ராம ராசன் சொல்லி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மறுப்பு மொழி எழுதியிருந்தேன் தேவி வார இதெல்லாம், அதுவும் வந்துருந்துச்சு. இது வந்து இது சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல.
ஆஹ் அது மாதிரி அப்பயே எனக்கு நா காமராசன் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு மனதில் தாக்கம் மிகுந்த ஒரு க கவிஞராக இருந்தார். காகித பூன்னு ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. ஆஹ் ஆஹ் அந்த டிரான்ஸ்ஜெண்டரோட வாழ்க்கை அவங்களோட வரைமுறையை பத்தி எழுதியிருப்பாரு. அதை நான் இங்க சொல்ல முடியாது. ஆஹ் அடுத்து வந்து வீர வணக்கம் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு போருக்கு சென்று ஜெயிச்சுட்டோம் நம்ம, இந்தியா வந்து ஒரு வல்லரசு அப்படின்னு நிரூபி நிரூபிக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனா மக்களுக்கு வந்து வயிறார சாப்பாடு போட்டோம் அப்படின்ற நிறைவு தான் நமக்கு முக்கியம் அப்படின்றத வந்து சோசியலிச பார்வையில ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. வீர வணக்கம். சரித்திர வீரனுக்கு நினைவு நாள். கவியரங்க பட்டிமன்றம் ஒரு பக்கம், கஞ்சிக்கலையம் பசிக்கலகம் மறுபக்கம். காகித போர்வாள்கள் தாய்நாட்டின் எல்லைகளை காக்குமா? கட்டுச்சோற்றை நம்பி வயலில் விதைக்க மறந்துவிட்டால் நாளை நாளை அறுவடை வருமா? மரத்தி ஒருத்தி காய வைத்த தானியத்தை மேய வந்த கோழிகளை காதில் அணிந்திருந்த பொன் தோடை கலற்றி வீசி எறிந்து விரட்டினாள் என்று இலக்கிய வர்ணனை பேசுகிறீர்கள். ஆனால் நிஜம் என்னன்னா, கருப்பி ஒருத்தி தரை மீது காயும் தானிய காயும் தானியத்தையும் மேயும் கோழியை பிடித்து இறகை பறித்து தன் மூலிக்காதுக்கு அதை நகையாக நட்டுக்கொள்கிறாள். இதுதான் வாழ்க்கையின் வறுமைன்னு சொல்லியிருப்பாரு. அதாவது நம்ம ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி நாம வந்து அப்படி செய்யறோம் இப்படி செய்யறோம், நம்ம வந்து உள்ள அப்படி ஆயிட்டோம் இப்படி ஆயிட்டோம்ன்றத விட நிஜத்தை பேசக்கூடிய கவிஞர்கள் தான் வானம்பாடி கவிஞர்கள். அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு கவிஞர் நா காமராசன் அவர்களோடது. இன்றின் வெயில்கள் நேற்றின் நிலைகள் நிழல்களுக்குள் இளைப்பாற முடியாது. இனிமேல் இறந்த காலத்திற்கு வீர வணக்கம் வேண்டாம், இருப்பவனை வாழ விடுங்கள் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. அதாவது போர், அமைதி இதெல்லாம் வந்து நம்ம நிறைவு பெற்ற சமூகமாக மாறினதுக்கு அப்புறம். ஆனா கஞ்சிக்கு வழி இல்லாதவனுக்கு எதுக்கு போர் அப்படின்றது அவரோட கூற்றா இருக்கும். சோசியல பா அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோசியலிச பார்வை அதிகமா இருக்கும். அதான் Na Kamarasan Kavithai. அடுத்த நிகழ்வுல இன்னொரு கவிஞரை பற்றி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.